அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்புல நம்ம பேச போறது கடுவெளி சித்தர் அவர்களுடைய ஒரு பாடல். கடுவெளி என்றால் வெட்ட வெளியை வணங்கக்கூடிய சித்தர் என்ற பொருள். இவருடைய பாடல் பாமர மக்களுக்கும் புரியும்படி, அவர்களுக்கும் சித்தருடைய சிந்தனை சேரும்படி அமைந்திருக்கும். பாடலை பார்ப்போம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. இந்த பாடல் குயவனுக்கும் ஆண்டிக்கும் இடையே நடைபெறுகிற ஒரு கருத்தாக, கருத்து மோதலாக இருந்தாலும் கூட இப்பாடலுடைய உட்பொருள் என்பது வேறுபட்டது. அதாவது, ஒரு ஆண்டி அவன் அங்குமிங்கும் திரிந்து பிச்சை எடுத்து வாழக்கூடியவன். அவன் ஒரு நந்தவனத்தை பார்க்கிறான். அந்த நந்தவனத்தில் பூக்கள், பூச்செடிகள் நிறைந்து காணப்படுகிறது. மிக அழகாக அவனுடைய மனதை பறிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நந்தவனத்திற்கு மழை வரும்பொழுது மட்டுமே நீர் கிடைக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்திலிருந்து இந்த செடிகளுக்கு நாம் நீர் பாய்ச்சும் பொழுது அது மேலும் மேலும் பூக்களை தரும், நமக்கு மிக அழகாக மனதிற்கு இதமாக இருக்குமே என்று குளத்திலிருந்து நீரை கொண்டு வந்து அந்த செடிகளுக்கு பாய்ச்ச ஒரு தோண்டி தேவைப்படுகிறது. அங்கு எங்கே கிடைக்கும் என்று அலைந்து திரிந்து ஒரு குயவனை கண்டு அந்த குயவனிடம் எனக்கு ஒரு தோண்டி வேண்டும் என்று அந்த ஆண்டி குறிப்பிடுகிறான். குயவன் அந்த தோண்டிக்கு காசு கேட்கிறான். நான் ஒரு ஆண்டி, என்னிடம் எப்படி காசு இருக்கும், நீங்கள் அதை எனக்கு தருமமாக தரலாம் என்று ஆண்டி குயவனிடம் வேண்டுகிறான். குயவனுக்கு தர மனதில்லை. எனவே ஆண்டி அங்கேயே அமர்ந்து விட்டான். கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் அவன் கண் முன்னே அமர்ந்து என்றாவது ஒரு நாள் இந்த குயவனுடைய மனம் மாறாதா என்று காத்திருந்தான். ஒரு நாள் குயவன் ஒரு தோண்டியை செய்து அந்த ஆண்டியிடம் கொடுத்து, சரி, தர்மத்திற்காகவே இருந்துவிட்டு போகட்டும், இந்த தோண்டியை எடுத்துச் செல் என்று கொடுத்து விடுகிறான். தோண்டியை பெற்ற அந்த ஆண்டி தோண்டி கிடைத்துவிட்ட சந்தோஷம். அவர் இனி நாம் நீரை கொண்டு வந்து செடிகளுக்கு பாய்ச்சலாம், அழகழகாய் மலர்கள் தோன்றும், அது மிக இதமாக இருக்கும் என்ற சந்தோஷத்தில் கற்பனையில் அவன் அந்த தோண்டியை வைத்துக் கொண்டு ஆடுகிறான். ஒரு கட்டத்தில் கூத்தாடி மிக களிப்பில் அந்த தோண்டியை கீழே போட்டு உடைத்து விடுகிறான். பத்து மாதங்கள் காத்திருந்து பெற்ற அந்த தோண்டி இப்பொழுது உடைந்து விட்டது. அதன் பிறகு மீண்டும் அந்த குயவன் இதுபோன்ற ஒரு தோண்டியை தருவானா என்று காத்திருக்கிறான் ஆண்டி. இந்த ஆண்டியை போன்றுதான் நாமும் பத்து மாதங்கள் இந்த உடலை பெற்றிருக்கிறோம். பத்து மாதங்கள் காத்திருந்து இந்த அரிய உடலை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உடலை வைத்து கடைத்தேற வேண்டும். இந்த உடலை வைத்து நாம் இறைவனிடம் சென்று சேர வேண்டும். இந்த உடலை வைத்து இந்த பிறவி நமக்கு கடைசி பிறவியாக அமையும்படி நாம் இந்த உடலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கடுவெளி சித்தர் குறிப்பிடுகிறார்.
எனவே அப்பேற்பட்ட அந்த உடலை பாழாக்கி விடாதே. அந்த உடல் என்பது சிற்றின்பத்திற்கு ஆட்பட்டு அந்த உடலை வீணாக்கி விடாதே. அந்த உடலை பயன்படுத்தி இறைவனிடம் அன்பு செலுத்தி இந்த உலகத்திலிருந்து கடைத்தேறப்பார், வீடு பேறு அடைவதற்கு உள்ள வழியை பார் என்கிறார் கடுவெளி சித்தர். மீண்டும் பாடலை பார்ப்போம். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி.
ஓம் நம சிவாய. நன்றி.